இன்னைக்கு கழுத்து வலியோட சிம்டம்ஸ் அண்டு அதுக்கான தீர்வுகளை நம்ம கரெக்டாக பார்க்கலாம். டூஸ் அண்ட் டோன்ட்ஸும் பார்க்கலாம். கழுத்து வலினால கழுத்தில் மட்டும் வலி வர்றது சில நேரத்தில் நடக்கும். இந்த ஸ்டெர்னோக்ளைடோமாஸ்டாய்டு ட்ரபீசியஸில் சில நேரத்தில் அதோட வலி நிற்காம கொஞ்சம் ஷோல்டர் வரைக்கும் வந்துடும். சில நேரத்தில் அப்படியே முதுகில் ஸ்கேப்புலா வரைக்கும் வந்துடும். இது ஒரு மாடரேட்டான சிம்டம். சிலருக்கு அந்த கழுத்து வலியில் எலும்பு தேய்மானம் வந்தோ, இல்லை ஜவ்வு வீங்கி, ஜவ்வு விலகி, ஜவ்வு தொத்தி நரம்பு அழுத்திட்டு இருக்கிறதுனாலையோ இன்னும் நிறைய சிம்டம்ஸ் வரலாம். அதுக்கு வந்து மெடிக்கல் டேர்ம்ஸ் படி எலும்பு தேய்மானத்துக்கு பேர் cervical spondylosis or cervical spondylitis. அதோட அஹ், ஜவ்வு வீங்கிறது டிஸ்க் பல்ஜ், ஜவ்வு விலகிறது டிஸ்க் புரட்ரூசன், ஜ ஜவ்வு தொத்திட்டு இருக்கிறது டிஸ்க் ப்ரொலாப்ஸ். இந்த மாதிரி சில கண்டிஷன்ஸ்னால அண்ட் பிரேக்கியல் நியூராலஜியான அந்த நரம்பு அழுத்திட்டு இருக்கிற கண்டிஷன்ஸ்னால என்ன நடக்குதுன்னா, கழுத்தில் வலியோடு நிற்காம ஒரு பக்க தலைவலி, தலை சுத்தல், வாமிட் சென்சேஷன், காதுக்குள்ள வலி, காதுக்குள்ள டினிட்டஸ் சவுண்டு, இந்த தாடையில எல்லாம் சம்டைம்ஸ் வலி, கையில் கரண்ட் ஊறுற மாதிரி இருக்கிறது, விரல் மரமரப்பு. அதோட சிலருக்கு வந்து ரொம்ப செஸ்ட் பெயின் எந்நேரமும் இருந்துட்டும், இல்லை ஸ்டர்னம் அண்ட் ரிப்ஸில் காஸ்டோ கான்ட்ரைட்டிஸ்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வலி, இல்லைன்னா பால்பிட்டேஷன், படபடப்பு அதிகமாக இருக்கிறது. அது மாதிரி லெஃப்ட் சைடு வந்துட்டு கையிலையும் கொஞ்சம் வலி ரேடியேட் ஆச்சுன்னா நிறைய பேர் நிறைய இசிஜி எடுக்கிறது, எக்கோ, ட்ரெட்மில் டெஸ்ட்டு, அது இதுன்னு போவாங்க. இது ஹார்ட் சம்மந்தப்பட்ட சிம்டம்னு நினச்சி. ஆனால் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர்த்துக்கு இது சர்வைக்கல்ல இருந்து பிரேக்கியல் நியூராலஜியானால வர்ற வலியாக இருக்குது. அண்ட் ஆல்சோ ஒரு மசில் பெயினாக இருக்குது. இல்லைன்னா காஸ்டோகான்ட்ரைட்டிஸ்னு inflammation of the ribs, sternum அதுவாக இருக்குது. அதை தவிர மசில் கிராம்பாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய ரீசன்ஸில் இந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி பெயின் இருக்கிறவங்க, தலை சுத்தல் இருக்கிறவங்க, இது க சர்வைக்கலுக்கு உண்டான எக்ஸசைஸ் பண்ணாலே நல்லாயிடும். க இது கழுத்துலேருந்து வந்ததுங்கிற கோணத்தில் யோசிக்க ஆரம்பிங்க. இப்போ உங்களுக்கு ஒரு நாலு எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். அதை தலையை நேராக வச்சு rotation clockwise, one, two, three, four, five, six, seven. Rotation anti clockwise, one, two, three, four, five, six, seven. அடுத்தது ஷோல்டர் பிரேசிங் எக்ஸசைஸ். நேராக வச்சு செய்யணும் கையை. கை கீழே போயிடக்கூடாது, மேலேயும் போயிடக்கூடாது. One, two, three, four, five, six, seven. ஒரு செட்டுக்கு செவன் டைம்ஸ். இது மாதிரி மூணு செட்டு இருபத்தோரு தடவை கூட செய்யலாம். அடுத்தது என்னன்னு கேட்டிங்கன்னா elevation, one, two, three, four, five, six, seven, eight, nine, ten. Relax. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten. Again, one, two, three, four, five, six, seven, eight, nine, ten.
One two three four five six seven eight nine ten. Three. One two three four five six seven eight nine ten. Three. Relax. One two three four five six seven eight nine ten. இந்த மாதிரி செவன் டைம்ஸ் செய்யணும். இப்படி மேலே தூக்கிறது ரொம்ப டைட்டாக தூக்கக்கூடாது. ரிலாக்ஸாக தூக்கி ரிலாக்ஸாக கீழே போடணும். இந்த நாலு எக்ஸசைஸ் செஞ்சீங்கன்னா நான் சொன்ன சிம்டம்ஸ் எல்லாம் நல்லாவே குறையும். அண்டு டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, மல்லாந்து படுத்தா சின்ன தலைவாணி, சைடில் படுத்தா பெரிய தலைவாணி, குனிஞ்சு வேலை செய்கிறது, வெயிட் தூக்குறதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. தலையாட்டி பேசாதீங்க. அண்டு யாரும் கூப்பிட்டா உடம்போட திரும்பி பாருங்க. இதை தவிர வேக வேகமாக வேலை செய்யக்கூடாது. ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், ஆங்ஸைட்டிலேருந்து வெளியில் வாங்க. மகிழ்ச்சியான அன்பான வாழ்க்கையை வச்சுக்கோங்க. அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தண்ணி மூணு நாலு லிட்டர் குடிங்க. ஆஹ் நல்லா தூங்குற பழக்கத்தை வச்சுக்கோங்க. நைட் நைன் டென்லேருந்து காலையில் ஆறு ஏழு மணி வரைக்கும் தூங்கணும். இதெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா என்ன ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணுன்னா கால் பண்ணுங்கள். வணக்கம்.